கிளம்பிட்டார். அப்பேற்பட்ட கருணாமூர்த்தி திருவாரூர் பெருமான். வீதி விடங்கேஸ்வர பெருமான் திருவடியை பற்றினா துன்பமே வராது. ஆரூரான்னு சொன்னா அடுத்த நொடியில வந்திருக்கக்கூடிய கடவுள் திருவாரூர் பெருமான். திருவாரூர் பெருமானை விட்டுட்டா வேற எந்த பெருமானாலும் நம்முடைய துன்பத்தை நீக்க முடியாது. அந்த திருவாரூர் பெருமான் திருவடி இன்னைக்கு பிடிச்சிருக்கிறோம். திருவாரூருக்குள்ள நுழைஞ்சாச்சு. நம்ம துன்பமெல்லாம் இத்தோட விட்டு போயிட்டுது. நவக்கிரகத்தால் ஏற்படக்கூடிய தொல்லை ஒருபோதும் வராது. ஏன் தெரியுமா? இந்த கோயிலில் வரிசையாக நிற்பாங்க கைகட்டி எல்லா நவக்கிரகமும். அந்த சுவாமி முன்னாடி எந்த கிரகமும் வேலை செய்யாது. மற்ற கோயிலில் சுற்றி நிற்பாங்க. இந்த கோயிலில் போய் பாருங்கள், வரிசையாக நிற்பாங்க, அப்படி கைகட்டி வாய் பொத்து நிற்பாங்க. அப்பேற்பட்ட தலம் இந்த திருவாரூர் தலம். மகாலட்சுமி வழிபட்ட தலம். இந்த கோயிலில் யமனே சண்டீஸ்வரராக நிற்கிறார். இந்த கோயில் இந்த ஊரில் யாரெல்லாம் இறந்தாலும் முக்தி. அதனால சண்டிகேச பெருமானே யமனுடைய பதவியை பறித்து தானே நிற்கிறார். யமசண்டீஸ்வரர்னு பேர்.